அஹமது நாள் அல்லாஹு அபுல் அதிகமான அளிக்கிறான் என்று மேலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்கள் முக்மீன்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் அன்றைய தினம் மன்னிக்கிறான் என்று அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூட முடியாத முக்மீன்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்குமாறு வலியுறுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்பாரோ அது அவருடைய முன் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் என்று நோன்புடைய கூலியை நாம் பொதுவாக அறிவோம் அல்லாஹுடைய தூதர் யார் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ எழுபது ஆண்டுகள் அல்லாஹு அபுல் அலமின் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் என்று அல்லாஹு அரஃபாவுடைய நோன்பை நொறுப்போம் அல்லாஹ் விடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவோம்